பண ஈர்ப்பு உண்டாக. ஒன்று, எங்கு சென்றாலும் தண்ணீர் உடன் வைத்திருங்கள். இரண்டு, பணத்தை ஈர்க்க நேர்மறை சிந்தனை முக்கியம். மூன்று, மளிகை பொருட்கள் வீட்டில் எப்போதும் நிறைந்து இருக்கும்படி பார்த்துக் கொள்ள வேண்டும். நான்கு, சமைத்த பாத்திரத்தை இரவே கழுவி வைக்க வேண்டும். ஐந்து, சிறிய வண்ண மீன்கள் வளர்ப்பது மற்றும் அதை தினமும் ஒரு ஐந்து நிமிடம் பார்ப்பது பணத்தை ஈர்க்கக்கூடிய அதிர்வலையை உருவாக்கும். ஆறு, நியாயமான வழியில் முன்னேறி பணக்காராக உள்ள ஒருவரை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழு, தண்ணீர் சிக்கனம் மிக மிக அவசியம். எட்டு, கடன் இருக்கும் பட்சத்தில் அதை திருப்பி அடைத்த திருப்தியுடன் இருப்பதாக சிந்தித்து அதனை மஞ்சள் நிற காகிதத்தில் சிவப்பு மையில் எழுதவும். ஒன்பது, கடவுளிடம் சரணாகதி அடையுங்கள். பத்து, வரவு செலவு கணக்கு எழுதும் பழக்கம் இருக்கும் பட்சத்தில் நமக்கு வரும் வருமானத்தை மட்டும் எழுதவும். இது நேர்மறை சிந்தனையை உண்டாக்கி பணத்தை ஈர்க்கும் மனநிலையை அடைய உதவுகிறது. பதினொன்று, வார்த்தையே நம் செயலாக மாறுகிறது. யூ அதனால்தான் பேசும் வார்த்தை நேர்மறையாக இருக்க வேண்டும். பன்னிரண்டு, எந்த ஒரு பொருளையும் இரவல் வாங்காதீர்கள். பதிமூன்று, செய்தித்தாளில் உள்ள எதிர்மறை செய்திகளை படிப்பதை தவிர்க்கவும். பதினான்கு, வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் காலில் விழுந்து வணங்கி ஆசி பெற வேண்டும். பதினைந்து, விதவைகள், ஆதரவற்றோர், கணவன் மனைவியை பிரிந்தவர்கள் அவர்கள் மனம் புண்படும்படி பேச நடக்கக்கூடாது. பதினாறு, அடுத்தவர்களோடு ஒப்பிடாதீர்கள். பதினேழு, தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு ஆலோசனையும் உதவியும் தாமாக முன்னின்று செய்யாதீர்கள். பதினெட்டு, தண்ணீரை சேமிப்பது பணத்தை ஈர்க்கக்கூடிய நேரடி தொடர்பு கொண்டது. பத்தொன்பது, தினமும் குறைந்தது இருபது மைனஸ் முப்பது நிமிடங்கள் யாருடன் பேசாமல் மெளனவிரதம் இருப்பது மிகச்சிறந்த பலனை தரும். இருபது, உணவில் வெள்ளை பூசணியை அதிகம் சேர்த்துக் கொள்வது அதிக நற்பலனை தரும். இருபத்தொன்று, தானம், நிதானம், சமாதானம் இம்மூன்றும் பண ஈர்ப்புக்கான வலிமையான வழிகள்.